Tower news நேயர்களுக்கு வணக்கம். மோடி பிரச்சார மேடை அருகே பொதுமக்கள் காலி குடங்களுடன் போராட்டம் நடத்தியதால் தேனியில் பரபரப்பு சூழல் ஏற்பட்டுள்ளது. தேனி நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக வேட்பாளரும் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் குமாரை ஆதரித்து இன்று தேனியில் பிரச்சாரம் செய்கிறார் பிரதமர் மோடி. மேலும் ஆண்டிப்பட்டி அதிமுக வேட்பாளர் லோகிராஜன் மற்றும் பெரியகுளம் தனி அதிமுக வேட்பாளர் மகிழ்வேல் ஆகியோருக்கு ஆதரவாகவும் பிரச்சாரம் செய்கிறார். இதற்காக தேனி காணா விலக்கு அருகே பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த மேடை அருகே தண்ணீர் பிரச்சனை காரணமாக பொதுமக்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் காணா விலக்கு அருகே உள்ளது சண்முக சுந்தராபுரம். தண்ணீர் பிரச்சனை தொடர்பாக பல்வேறு சிரமங்களை சந்தித்து வரும் இந்த கிராம மக்களின் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க வைகை அணை ஆண்டிப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் சண்முகா சுந்தராபுரம் கிராமம் சேர்க்கப்பட்டது. திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தபோதும் சண்முகா சுந்தராபுரம் கிராமத்திற்கு தண்ணீர் கொடுப்பதில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர் கிராம மக்கள். எனவே இன்று தங்களது கிராமம் அருகே பிரதமர் மோடி வருவதை அறிந்த கிராம மக்கள் காலி குடங்களுடன் பிரச்சார மேடை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டது மட்டுமல்லாமல் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இதனால் மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது தொடர்பாக பேசிய கிராம மக்கள், கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக தண்ணீர் கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று வரை தண்ணீர் வரவில்லை. இது சம்பந்தமாக அதிகாரிகளை எத்தனையோ முறை சந்தித்தும் எந்த பலனும் இல்லை. அதனால்தான் மோடி பிரச்சாரத்தின் போது போராட்டம் நடத்தினோம். அப்போதாவது எங்கள் பிரச்சனை அவர்களுக்கு புரியட்டும், எங்கள் கஷ்டம் தெரியட்டும் என்றனர் கிராம மக்கள். சாலை மறியலால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. காவல்துறையினர் அவர்களை சமாதானம் செய்தனர். இருந்தபோதும் காலி குடங்களுடன் சாலை ஓரத்திலேயே மக்கள் காத்திருக்கின்றனர். இதனால் அப்பகுதி பரபரப்பாக காட்சியளிக்கிறது.